K U T T Y M A Kuttyma T A M I L Tamil T V Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கிட்ட kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பதினோராயிரத்தி அறுநூத்தி முப்பது ரூபாய். வெள்ளி ஒரு கிராம் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய். இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இந்த வருஷம் முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பன்னெண்டாயிரம் ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடியும் போது இருபத்தி சாரி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பன்னெண்டாயிரம் ரூபாயை எட்டும். ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினோராயிரத்தி அறுநூத்தி முப்பது ரூபாய்ங்கும் போது இன்னும் ஒரு இரநூறு முந்நூறு ரூபாயெல்லாம் சாதாரண விஷயம் தான். விலை உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்துல இன்னைக்கு நூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா இருக்கக்கூடிய வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு நூத்தி எண்பது ரூபா வரைக்கும் வரலாம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியும் போது அப்படிங்கிற மாதிரிதான் பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. விலை குறையுமான்னு கேட்டீங்கன்னா விலை குறைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இன்னைக்கு பதினோராயிரத்தி அறுநூத்தி முப்பது ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு விலை குறையுதுன்னா பத்து ரூபாய் இருபது ரூபா குறையுமே தவிர டக்குனு கிராமுக்கு ஐநூறு ரூபாய் முந்நூறு ரூபா நானூறு ரூபாய்லாம் குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை. வெள்ளியும் அப்படித்தான் ஒரு ரூபா ரெண்டு ரூபா குறையுமே தவிர டக்குன்னு பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்லாம் குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றுதான் பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பாத்தீங்கன்னா தங்கம் விலை இன்னும் அதிகரிக்கலாம். இப்ப இந்த வருஷம் முடியும் போது பன்னெண்டாயிரம் வந்துருச்சுன்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி இருநூறு, பன்னெண்டா பன்னெண்டாயிரத்தி முந்நூறு, பன்னெண்டாயிரத்தி ஐநூறு, பதிமூணாயிரம் கூட ஜனவரி எண்டுல வரலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படிங்கிற மாதிரியும் பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த நேரத்துல நீங்க தங்கத்துல முதலீடு பண்றது வந்து பாத்தீங்கன்னா சரியான ஒரு விஷயமா தான் இருக்குன்னு சொல்லி ஆஹ் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாங்கி வச்சீங்கன்னா அதை ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அடகு வச்சோ அல்லது வித்தோ இன்னொன்னுல போய் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் வந்து ஈஸியா கிடைக்கும். பணம் ஈஸியா கிடைக்கும். இந்த தங்கத்தை நம்ம அடகு வச்சாலோ வித்தாலோ. மற்ற இதுல வந்து அது வந்து சாத்தியக்கூறுகள் இல்லை. ஒரு இடத்த வந்து உடனே விற்க முடியாது, ஒரு வீட்டை உடனே விற்க முடியாது, ஒரு காரை உடனே விற்க முடியாது. இதுல வந்து லாபமும் இருக்கும், அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா உடனே பணமும் கிடைக்கக்கூடிய விஷயமா இருக்கிறதுனாலதான் பொதுமக்களும் இந்த தங்கத்தின் மீதான முதலீடு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சர்வதேச முதலீட்டாளர்களும் அதிகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லா உலக நாடுகளும் தங்கத்தை வாங்கி குவிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கான காரணம் இதுதான். நான் சொன்ன இந்த செய்தி, தங்கம் விலை உயர்வு பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மறுபடியும் சொல்லிக்கிறேன், kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.